ரோஹித் சர்மாவின் வரலாற்று சாதனைக்கு முடிவு கட்டிய தென்னாப்பிரிக்கா இரண்டு ஆண்டு நீண்ட ரெக்கார்டு காலி. டெஸ்ட் cricket வரலாற்றில் இதுவரை அதிக இன்னிங்ஸ்களில் தொடர்ந்து இரட்டை இலக்க ரன்கள் குவித்து சாதனை படைத்திருக்கிறார் ரோஹித் சர்மா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை வரை முப்பது டெஸ்ட் இன்னிங்ஸ்களில் ஆடி அதில் இரட்டை இலக்க ரன்களை எடுத்திருக்கிறார் ரோஹித் சர்மா. டெஸ்ட் கிரிக்கெட்டில் தொடர்ந்து இரட்டை இலக்க ரன்கள் சேர்ப்பதில் ரோஹித் சர்மா முதல் இடத்தை பிடித்திருக்கிறார். அதாவது தொடர்ந்து முப்பது இன்னிங்ஸ்களில் பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட ரன்களை எடுத்திருக்கிறார். இந்த இன்னிங்ஸ் எண்ணிக்கை தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரிலும் தொடரும் என எதிர்பார்த்த நிலையில் ஒற்றை இலக்கத்தில், அதாவது ஐந்து ரன்னில் ஆட்டமிழந்து அந்த சாதனையை தொடரும் வாய்ப்பை இழந்திருக்கிறார் ரோஹித் சர்மா. டெஸ்ட் cricket வரலாற்றில் ரோஹித் சர்மாவுக்கு முன் மஹிலா ஜெயவர்தனே இருபத்தொன்பது இன்னிங்ஸ் வரை தொடர்ந்து இரட்டை இலக்கத்தில் ரன் சேர்த்து இருந்தார். அந்த சாதனையை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் முறியடித்தார் ரோஹித் சர்மா. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மா சரியாக ஆடவில்லை என்ற விமர்சனம் இருக்கும் நிலையில் இந்த அரிய டெஸ்ட் வரலாற்று சாதனையை தனதாக்கியிருக்கிறார் ரோஹித் சர்மா. அதே சமயம் தென்னாப்பிரிக்க மண்ணில் அவரது மோசமான பேட்டிங் தொடர்கதையாக மாறியுள்ளது. செஞ்சுரி நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் அவர் ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்து பெரும் ஏமாற்றம் அளித்தார். ராகுல், கோலி, ஸ்ரேயஸ் தவிர மற்ற முக்கிய பேட்ஸ்மேன்கள் இருபது ரன்களை தாண்டவில்லை. ராகுல் அரைசதம் அடித்தார். தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் காகிசோ ரபாடா ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு அச்சுறுத்தலாக இருந்தார்.